அதுக்கப்புறம் பார்த்தா எங்கள் அத்தைக்கு மூச்சு பேச்சே இல்லை, அமைதியாக படுத்திருக்காங்க. அந்த நேரம் கழிச்சு அந்த கோவம் எப்படி தான் போகும்னு தெரியாது, உடனே வந்து என்கிட்ட பேச ஆரம்பிச்சிடுவாங்க. அப்படி தான் வந்து அவளை பால்வாடியில் கொண்டு போய் விடுவேன். அந்த டைமில் வீட்டுக்கு கொஞ்சம் டைம் ஒன்றரை ஹவர் எனக்கு விற்றுரும். ஒன்றரை ஹவரில் விற்றுட்டு ஏழரை மணிக்கு போனேன்னா. வணக்கம், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்கன்னு நம்புகிறேன். நானும் நல்லா இருக்கேன். சாரி, நேற்று வந்து வீடியோ மிஸ் ஆயிடுச்சு, என்னால் போட முடியல. அதனால் இன்றைக்கி நம்ம வீடியோவில் கண்டினியூஷனை பார்க்கலாம். நேற்று எதில், அதுக்கு முந்தின நாள் எதில் முடிச்சிருப்பேன்னா, கோவிலில் போய் சாமி கும்பிட்டோம், கற்பூரம் எரியல, அதெல்லாம் பார்த்துட்டு சாமி கும்பிட்டுட்டு வீட்டுக்கு வந்தோம். அன்றைக்கி நைட் என்ன ஆச்சுன்றதோட முடிச்சிருப்பேன். வாங்க அன்னைக்கு நைட் என்ன ஆச்சுன்ட்டு இந்த வீடியோவில் பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அன்னைக்கு நான் கோவிலுக்கு போயிட்டு வந்துட்டோமா, வந்ததுக்கப்புறம் பார்த்தா எங்கள் அத்தைக்கு மூச்சு பேச்சே இல்லை, அமைதியாக படுத்திருக்காங்க. ஆனால் ஹார்ட் பீட்லாம் இருக்குது. நாங்கள் பேசினா கத்துனா எதுவுமே எங்கள் அத்தைக்கு கேட்கல. அப்புறமா ரொம்ப நேரம் கத்துறோம், பேசணும், பேசிக்கிட்டே இருக்கோம். ஒரு மாதிரி மூச்சு இழுத்துக்கிட்டு ஒரு மாதிரி கொரு கொருன்னு சவுண்டு மட்டும் கேட்குது. அவங்களுக்கு வந்து பே பேசுறது எதுவுமே கேட்கல, அவங்களுக்கு இதுவே இல்லை, கான்ஷியஸே இல்லை. அப்படி இருந்தாங்க அன்னைக்கு நைட்டு. அப்புறமா என்ன நடக்கும்னு உங்களுக்கே தெரியும், எல்லாரையும் சொல்லிட்டோம். எங்கள் ஆயாவும் அங்கேருந்து வந்துட்டாங்க. எங்கள் அத்தை வந்து பக்கத்தில் அன்றைக்கி ஒரு வேலையை வந்திருந்தாங்க. எங்கள் சின்ன அத்தை சொன்னல, அவங்களும் வந்தாங்க. அன்றைக்கி நைட்டு வந்தாங்க. அப்புறமா அவங்கள பேசணும் கொண்டோம். அத்தைக்கு வந்து எந்த ரெஸ்பான்ஸும் இல்லை. அப்புறம் எல்லாரும் பால் கொடுத்தோம், பாலும் எங்கள் அத்தை குடிக்கலை. அன்றைக்கி நைட்டே வந்து எங்கள் அத்தையும் எங்களை விட்டுட்டு போயிட்டாங்க. எங்கள் மாமியாரும் எங்களை விட்டுட்டு போயிட்டாங்க. எனக்கு எங்கள் மாமியார் மட்டும்தான் இந்த வீட்டுக்கு வரும்போது. எங்கள் வீ எங்கள் மாமனாரும் கிடையாது, எங்கள் மாம் எங்கள் வீட்டுக்காரர் கூட பிறந்தவங்களும் யாரும் கிடையாது. அவங்க மட்டும்தான் எங்களுக்கு ஆதரவாக இருந்தாங்க. ரெண்டு க குழந்தைங்கள வச்சுக்கிட்டு ரொம்ப கஷ்டப்பட்டேன். அவங்க விட்டுட்டு போயிட்டாங்க அன்னைக்கு. அன்னையோட எங்கள் அத்தையும் எங்களை விட்டுட்டு போயிட்டாங்க. எங்கள் வீட்டுக்காரர் துடியாக துடிச்சாரு. ஏன்னா ஒரே பையனாச்சே, மொத்த பாசத்தையும் ஒரே புள்ள மேலே தானே கொட்டியிருப்பாங்க. அதனால் எங்கள் அத்தை எங்கள் வீட்டுக்காரர் ரொம்ப கஷ்டப்பட்டார். அப்புறமா எல்லாமே பண்ண வேண்டியது எல்லாமே பண்ணோம். ஆனால் அன்னைக்கு நான் ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் ஃபீல் பண்ணேன். என்னென்னா, எங்கள் அத்தை உயிர் விட்டதுக்கப்புறமா கொஞ்ச நேரம் கழித்து இந்த இதெல்லாம் பந்தெல்லாம் போடும்போது நான் வாசலில் போய் கேட்டாண்ட நிற்கிறேன். எங்கள் அத்தைக்கு வீசிங் ப்ராப்ளம் இருக்குது. அவங்க வந்து சும்மா பக்கத்தில் வந்து நின்னாலே அப்படி அந்த மூச்சு வாங்கிட்டு தான் பேசுவாங்க. அன்னைக்கு நான் அன்னைக்கு நைட் வாசலில் போய் நிற்கிறேன். என் பின்னாடி வந்து எங்கள் அத்தை மூச்சு விட்ட ஃபீலிங் நான் உணர்ந்தேன் அந்த நிமிஷம். என் முதுகுக்கு பின்னாடி இந்த இடத்துல எங்கள் அத்தை அப்படியே பின்னாடி நிற்கும் போது சவுண்ட் வந்துச்சு. திரும்பி பார்த்தா எங்கள் அத்தை இல்லை. ஆனால் அந்த நை அந்த நேரம் எங்கள் அத்தை என் பின்னாடி நின்று இருக்காங்க. அது எனக்கு நல்லா ஃபீல் பண்ண அந்த நிமிஷங்களை. அவங்களுக்கு என்னை ரொம்ப பிடிக்கும், ஏன்னு தெரியல, என்னை ரொம்ப பிடிக்கும். ஏன்னா நானும் ஒரே மருமக தானே அவங்களுக்கு.
எல்லாமே நான் எது சொன்னாலுமே கேட்பாங்க. அவங்களோட கேரக்டரே வித்தியாசமான கேரக்டர். கோவம் வரும், கோவம் வந்துச்சுன்னா கூட வெளியே போய் உட்காந்துருவாங்க. கொஞ்ச நேரம் கழிச்சு அந்த கோவம் எப்படி தான் போகும்னு தெரியாது, உடனே வந்து என்கிட்ட பேச ஆரம்பிச்சிடுவாங்க. ஏன்னு தெரியல, அவங்க ரொம்ப அன்பாக தான் இருந்தாங்க என்கிட்ட. ஆனால் என்கிட்ட கொஞ்ச நாள் தான் என் கூட இருந்தாங்க. ரொம்ப அன்பான மாமியார் தான் கடவுள் எனக்கு கொடுத்தாரு. அப்புறம் அவங்களே எங்களை விட்டுட்டு போயிட்டாங்க. அப்புறம் எல்லாமே பண்ணி முடிச்சுட்டு கை குழந்தைய கவின் வந்து கை குழந்தைய வச்சுக்கிட்டு கௌஷி வச்சுக்கிட்டு எங்கள் அம்மா எப்போ எவ்வளோ நாளாக என் கூட இருந்தாங்க. அப்போது வீட்டில் எல்லாம் போட்டபடி போட்டபடி இருக்குன்னு சொல்லிட்டு வீட்டுக்கு போயிட்டு வரேன்னு சொல்லிட்டு எல்லாருமே வீட்டுக்கு போனாங்க. அப்புறம் கொஞ்சம் கொஞ்ச நாள் கழிச்சு கழிச்சு வந்து பார்க்க ஆரம்பித்தாங்க. எவ்வளோ நாள் தான் அவங்களும் இங்கேயே இருக்க முடியும், அவங்களுக்கும் வீட்டில் வீடு இருக்குது, வீடெல்லாம் க்ளீன் பண்ணணும், எல்லாமே பார்க்கணும். என் தம்பியும் இங்கேயும் அங்கேயும் அலைஞ்சிக்கிட்டு ரொம்ப கஷ்டப்பட்டான். அதனால வீட்டுக்கு போயிட்டாங்க. அப்போது கவின் வந்து குழந்தைய வச்சுக்கிட்டு ரொம்ப கஷ்டமாக இருந்தது எனக்கு, பார்த்துக்கவே முடியாது என்னால். எல்லா வேலையும் நானே செஞ்சுக்கணும், அவனையும் பார்த்துக்கணும். கௌஷியும் அப்போ வீட்டில் தானே இருப்பா, அவள் ஸ்கூல்லலாம் அப்போ சேர்க்கலை, அவளும் குழந்த. அப்புறம் என்ன பண்ணேன், நான் வண்டி அப்போவே கொஞ்சம் கொஞ்சமாக வண்டி ஓட்ட கற்றுக்கிட்டேன். அப்புறம் பக்கத்தில் ஒரு பால்வாடி இருக்குது, அங்கே பக்கத்து வீட்டில் குழந்தைய விட்டுட்டு கௌஷி கூட்டிகிட்டு போய் அந்த பால்வாடியில் விட ஆரம்பித்தேன். அவளை விட்டேன். அப்புறமா வந்து கவின் வளர்ந்துட்டான், கொஞ்சம் கொஞ்சமாக வளர ஆரம்பிச்சிட்டாரு. நிறைய வந்து நமக்கும் ப்ராப்ளம்ஸ் இருக்கும்ல, குழந்தைங்க இருந்தால் எவ்வளோ செலவு இருக்குது. அப்புறம் நானும் என்னென்னவோ பண்ணேன். அப்புறம் துணிலாம் வாங்கிட்டு வந்து பிஸ்னஸ் பண்ணேன், துணி சேல்ஸ் பண்ணேன், சின்ன சின்ன வேலைகளுக்கு போனேன். குழந்தைங்கள வச்சுக்கிட்டு அப்படியே மேனேஜ் பண்ணிக்கிட்டு எதுவுமே செட் ஆகலை. அப்புறமா வந்து கொரோனா பீரியட் வந்துச்சு. கொரோனா பீரியடு லாக்டவுனு, சுத்தமாக ரெண்டு பேருமே வேலைக்கு போகாமல் வீட்டிலே தங்கிட்டோம். ரெண்டு பேருமேக்குமே அவருக்கும் வேலை கிடையாது, எனக்கும் வேலை இருக்கிறத வச்சு அப்படி இப்படி ஓட்டி அந்த ரெண்டு வருஷத்தை கண்ணுக்கு எப்படி தான் போச்சுனே தெரியல. அந்த ரெண்டு வருஷம் அப்படியே போயிடுச்சு அப்படியே போயிடுச்சு. அதுக்கப்புறமா வந்து லாக்டவுன் முடிஞ்சதுக்கப்புறம் சின்னதாக ஒரு பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணலான்னு சொல்லிட்டு ரெண்டு பேருமே ஆசைப்பட்டோம். குழந்தைங்கள்லாம் இருக்காங்க, இருந்தாலும் நம்ம அதை செய்யணும்னு சொல்லிட்டு எங்கள் என்ன ஐடியா வந்துச்சுன்னா, நம்ம வந்து டிஃபன் கடை ஸ்டார்ட் பண்ணலாம். நம்ம கடையாக வைக்கிறதுக்கு இப்போ நம்மக்கிட்ட வந்து ஃபினான்ஷியலாக எந்த இதுவுமே கிடையாது. அதனால நம்ம என்ன பண்ணலாம், நம்மளே எடுத்துகிட்டு போய் சேல்ஸ் பண்ணுற மாதிரி அந்த மாதிரி எடுத்துகிட்டு போய் சேல்ஸ் பண்ணுறதுக்கு ரெடி பண்ணேன். எல்லாமே வீட்டிலேயே செய்ய ஆரம்பித்தேன். ஃபஸ்ட்டு இட்லி போட்டேன். இட்லி, சாம்பார், சட்னி. அதுக்கு எப்படியும் வடை கேட்பாங்கல்ல, அதனால வடை போட்டேன். எடுத்துகிட்டு போனேன். ஃபஸ்ட்டு நாள் வந்து ஒரு ஐம்பது இட்லி, ஒரு இருபது வடை, சட்னி, சாம்பார் இது மட்டும் எடுத்துகிட்டு போனேன். போன உடனே சேல்ஸ் ஆகிடுச்சு. எடுத்துகிட்டு எங்கள் தெரு பக்கத்து தெருவுக்கு தான் போனேன். எல்லாமே சேல்ஸ் ஆகிடுச்சு. ரொம்ப ஹாப்பியாக இருந்தது. அப்படியே கண்டினியூ பண்ணேன். ஐம்பது இட்லி, அப்புறம் நூறு இட்லியாக போட்டேன். நூறு இட்லி போட்டேன். அதுக்கப்புறமா வந்து அதுக்கப்புறம் இட்லி ஏற்ற முடியல, நூறு இட்லி தான் போட்டேன். அப்புறம் பொங்கல் ஆட் பண்ணேன். கொஞ்ச நாள் கழித்து பொங்கல் போட்டேன், வடையும் போட்டேன். எல்லாமே செஞ்சுட்டு தான் இருந்தேன். என்னன்னா காலையில் நாலு மணிக்கு எந்திரிச்சு நான் மட்டுமே இதை பண்ணிகிட்டு இருந்தேன். நாலு மணிக்கு எந்திரிச்சு நைட்டுக்கே வந்து எல்லாமே தேவையானது பண்ணி வச்சிருவேன். இதெல்லாம் ஆல்ரெடி சொல்லியிருக்கேன், இருந்தாலும் ஒரு தடவை சொல்லிடுறேன். நைட்டுக்கே வந்து அரிசி மாவு அரைச்சி ரெடி பண்ணி வச்சுருவேன், கரைச்சி வச்சுருவேன். சாம்பாருக்கு பருப்பு எல்லாமே வந்து அந்தந்த பாத்திரத்தில் கொட்டி ரெடி பண்ணி வச்சுருவேன். வெங்காயம் தக்காளிலாம் கட் பண்ணி எடுத்து வச்சுருவேன். வடைக்கு வந்து பருப்பெல்லாம் ஊற வச்சுருவேன். காலையில் நாலு மணிக்கு எந்திரிச்சி எட பருப்பு போட்டுட்டு சாம்பாருக்கு பொங்கலுக்கு ஒரு பக்கம் வேக வச்சுட்டு இட்லியும் போட்டுருவேன். பெரிய ஸ்டவ் வச்சுருந்தேன் அப்போது, இட்லியும் போட்டுருவேன். எல்லாமே கிட்டத்தட்ட நாலரை நாலு நாலரைலேருந்து ஸ்டார்ட் பண்ணேன்னா அப்படியே ஒரு ஏழு ஏழரைக்குள்ளே முடிஞ்சிடும். முடிஞ்சிட்டு நானும் ரெடி ஆகிட்டு குளிச்சுட்டு எடுத்துகிட்டு இப்போ விற்கிறதுக்கு போயிடுவேன். போயிட்டு எல்லாமே சேல்ஸ் தான் ஆகும். சில நாட்களில் மட்டும்தான் எனக்கு இதுவாகும். ஆனால் நிறைய கடனில் விட்டுருவேன். கொண்டு வர பைசாவை கொண்டு வந்து நான் வந்து வீட்டுக்கும் எடுத்துக்கிட்டு அப்படியே வந்து எல்லாத்துலேயுமே உங்ககிட்ட சொல்கிறதுக்கு நான் எடுத்து அதில் வைக்கிற எனக்கு இதுவே வராது. ஏன்னா அந்த பொருளுக்கு அடுத்த நாள் பொருள் வாங்குறதுக்கு காசு எடுத்து வைப்பேன். நான் மாதம் மாதம் சேர்த்து பொருள் வாங்கிப்பேன். அடுத் இந்த மாத கடைசியில் இந்த மளிகை சாமானுக்கு மட்டும் தனியாக ஒரு அமௌண்ட் ஒதுக்கி ஒதுக்கி வச்சுருவேன். ப்ளஸ்ஸு நாங்கள் வந்து அன்னைக்கு காய்கறி மறுநாள் காய்கறிலாம் வேணும்ல, அதுக்கு கொஞ்சம் காசு எடுத்து வச்சுருவேன். மிச்சம் இருக்கிற காசை வீட்டு செலவுக்கு என்ன வேணுமோ வாங்கி செலவு பண்ணி ஒரே நாளில் முடிச்சிருவேன். இப்படி தான் போயிட்டு இருந்தது. ஆனாலும் என்னால் ஒரு வேலை பண்ண முடியுது, நம்ம இது ஒரு விஷயத்த சந்தோஷமாக பண்ணுறோமா, நம்மளை கேள்வி கேட்க யாரும் கிடையாது, நம்மளோட தொழில் அப்படின்ற ஒரு சந்தோஷத்தில் நான் பாட்டு செஞ்சுட்டே தான் இருந்தேன். இதே மாதிரி எடுத்துகிட்டு போனேன்னா வித்தின் ஒன்றரை ஹவர் எனக்கு விற்றுரும். ஒன்றரை ஹவரில் விற்றுட்டு ஏழரை மணிக்கு போனேன்னா ஒம்பது மணிக்கெலாம் வீட்டுக்கு வந்துடுவேன். அதே சமயத்தில் இந்த டிஃபன் வேலையும் முடிச்சுட்டு சமையலும் பண்ணி வச்சுட்டு தான், குழந்தைங்களுக்கு சமையலும் பண்ணி வச்சுட்டு தான் நான் வந்து போவேன். ஏன்னா இல்லை ஒன்று சாதம் வச்சுருவேன், இல்லைன்னா அவங்களுக்கு சிம்பிளாக இல்லை கேரட் சாதம் அந்த மாதிரி பண்ணிவிட்டு அவருக்கு ஒரு குழம்பு மட்டும் வச்சிடலாம். பொரியல்லாம் செய்யறதுக்கு டைமே இருக்காது. நம்ம செய்கிற வடையில் ஒன்று ரெண்டு இருந்தால் எடுத்துகிட்டு போவாங்க, இல்லைன்னா அதுவோ கிடையாது. அது மாதிரி போயிட்டு வந்ததுக்கப்புறமா அவங்களுக்கு லஞ்செல்லாம் பேக் பண்ணி, அதுக்குள்ளே எங்கள் ஹஸ்பண்ட் வந்து பசங்களை ரெடி பண்ணி வச்சுருவாங்க. அவங்களுக்கு லஞ்செலாம் பேக் பண்ணி எடுத்துகிட்டு போயிட்டு ஸ்கூலில் விட்டுட்டு வருவேன். அவர் வேலைக்கு கிளம்பிடுவார். நான் போய் பசங்களை ஸ்கூலில் விட்டுட்டு வந்துட்டு அதுக்கு மேலே எல்லாம் போட்டது போட்டபடி இருக்கும். இட்லி கடைனா சும்மாவா, எவ்வளோ பாத்திரம் இருக்கும். எல்லா பாத்திரத்தையும் எடுத்து போட்டு கழுவிட்டு வீட்டை பெருக்கி தொ வீடை தொ டெய்லி தொடச்சாகணும். ஏன்னா வீட்டுக்குள்ளே தானே செய்கிறோம், டெய்லி தொடச்சாகணும். எல்லாமே பண் தொடச்சிட்டு அப்புறமா அவ்வளோ பாத்திரத்தையும் கழுவிட்டு அடுத்த நாளைக்கு மறுபடியும் அரிசி ஊற போட்டு காலையிலே ஊற போட்டு போயிடுவேன். அடுத்த நாளைக்கு அந்த மாவையும் அரைச்சி புளிக்க வச்சு திருப்பி இப்படி தான் ரொட்டீனாக போயிட்டு இருந்தது. அப்படியே என்ன பண்ணேன், அப்படியே போயிட்டு இருந்தது. எங்கள் வீடு வந்து ஓடு வீடு தான் அப்போது. ஒழுகும் எல்லாமே, எல்லா பிரச்சனையும் இருக்கும். எலி பிரச்சனை, ஒழுகுற பிரச்சனை எல்லாமே இருக்கும். ஆனால் எங்களுக்கு நிம்மதியாக தான் இருந்தோம் நாங்கள். ஆனால் எதிரி என் பையன் என்ன பண்ணால், கொஞ்சம் வளர வளர நம்ம வீடு கட்டணும் வீடு கட்டணும்னு ஆசைப்பட்டுட்டு இருந்தான், கேட்டுகிட்டே இருந்தான். எங்களுக்கும் அந்த கனவு இருந்தது, வீடு கட்டணும் அப்படின்ற கனவு இருந்தது, ஆசை வந்துச்சு. அப்படியே என்ன பண்ணேன், ரொம்ப அந்த ஆசையை வந்து நான் விடவே இல்லை. கட்டணும் நம்ம கட்டணும் நம்ம கட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த எண்ணத்தை மட்டும் மைண்டில் அதிகமாக வச்சுருந்தேன். எப்பவுமே ஒரு விஷயம் நடக்க வேணும்னா நம்ம அந்த எண்ணங்களை வந்து விட்டு கைவிடவே கூடாது. அதில் நம்ம உறுதியாக இருக்கணும். நம்ம செய்யணும், அந்த செய்ய முடியலையே, நம்ம செய்யணுமே செய்யணுமே அந்த விஷயத்தில் மட்டும் உறுதியாக இருந்தேன்.
ஒரு நாள் வந்து எங்கள் குலதெய்வம் கோவிலுக்கு வந்து நாங்கள் அப்போ வந்து லோன்லாம் ட்ரை பண்ணிட்டு இருந்தோம் கடனுக்கு வெளியில். எங்கள் குலதெய்வம் கோவிலுக்கு வந்து போனோம். அங்கே இது விளக்கு பூஜை சொல்லியிருந்தாங்க ஆடி மாதம் ஒரு நாள். அந்த விளக்கு பூஜைக்கு போயிட்டு அந்த விளக்கு பூஜை அட்டன் பண்ணிட்டு ஃபுல்லாக அந்த ஐயர் என்ன சொன்னார், இன்னைக்கு நீங்கள் அந்த விளக்குக்கு முன்னாடி ஒரு பிரார்த்தனை வைங்க, இந்த ஒரு பிரார்த்தனை அடுத்த வருஷம் உங்களுக்கு நட நடந்தே தீரும், கண்டிப்பாக நடந்தே தீரும். அந்த ஒரு பா பிரார்த்தனையை மட்டும் அந்த விளக்குக்கு முன்னாடி அந்த குங்குமம் எடுத்து எடுத்து இப்படி போடுவாங்கல்ல, அது மாதிரி அவங்க ஒவ்வொரு மந்திரமும் சொல்லி இங்கே இத்தனை லக்ஷ்மி, இந்த இத்தனை ஓம் சக்தி, இதுக்கு எல்லா சாமிக்கும் வந்து அம்மனுக்கு தான் சொல்கிறது, எல்லாத்துக்குமே ஓம் சக்தி ஓம் சக்தி சொல்லி சொல்லி அந்த அந்த ஒரு விஷயத்த மட்டும் மைண்டில் அந்த விளக்கு மேலே வச்சு நீங்கள் வேண்டணும் அப்படின்னு சொன்னாங்க. வேண்டிக்கிட்டு அன்னைக்கு என்னன்னு தெரியல, அன்னைக்கு நான் எந்த ஒரு ஐடியாலையும் போல, விளக்கு பூஜைன்னு கூப்பிட்டாங்கன்னு நான் போயிட்டேன். ஆனால் அங்கே போனோடனே எனக்கு வீடு கட்டணுன்ற எண்ணத்தை தான் சாமிக்கிட்ட வாங்க. அவர் சொன்னார்ல ஒரே ஒரு வேண்டுதல் வைக்கணும்னு சொல்லிட்டு அந்த வேண்டுதலை வச்சு அந்த விளக்கு பூஜையை சூப்பராக பண்ணிட்டு வந்தேன். என்னோட மைண்ட் மாறவே இல்லை. அந்த விளக்கு பூஜையில் வீடு கட்டுற விஷயத்த மட்டும் தான் வேண்டிட்டு வந்தேன். நீ என்ன நினச்சிக்கோங்க, போயிட்டு வந்த அன்னைக்கு நைட்டே வந்து எனக்கு நான் கேட்ட இடத்துல எனக்கு ஓகே ஆயிடுச்சு பணம் கிடைக்கிறதுக்கு. அந்த அந்த ப்ரொசீஜர் வந்து ஸ்டார்ட் பண்ணுறதுக்கும் நாங்கள் முடிவு வந்து பண்ணிட்டோம், நம்ம பண்ணணும் அப்படின்ற ஒரு முடிவுக்கு வந்துட்டோம். அன்றைக்கி ஒருத்தவங்க வாயால் சொல்லிட்டாங்க. அதுக்கப்புறமா என்னாச்சு, அப்படியே அந்த விளக்கு பூஜை பண்ணி மறு வருஷம் நாங்கள் வீடு கட்டிகிட்டே வந்துட்டோம். அடுத்த வருஷம் அந்த அதே ஆடி மாதத்துக்குள்ளே நாங்கள் வீடும் கட்டிட்டு வந்துட்டோம். அப்புறமா வந்து எல்லாரும் நினச்சாங்க இட்லி கடை போட்டு தான் வீடு கட்டினாங்க அப்படிலாம் சொல்லி எல்லாரும் பேசினாங்க. அதெல்லாம் பேசிட்டு போட்டா நமக்கு தேவையில்ல. இட்லி கடை போட்டால் என்ன வரும்னு போட்டவங்களுக்கு தான் தெரியும். நம்ம கூட நினைப்போம், ஐயோ அவங்க கடை வச்சுருக்காங்க, இந்த கடை வச்சுருக்காங்க, அவங்க நல்லா வருமானம் வருது, இதை வச்சு தான் அவங்க இதை பண்ணாங்க அப்படின்னு நினைப்போம். ஆனால் அது பண்ணுறவங்களுக்கு தான் வந்து அதோட அதில் இருக்க என்ன ஏர்ன் பண்ணுறாங்க, அதை வச்சு என்ன பண்ணுறாங்க, அவங்களோட பிளானிங் என்னன்றது அவங்களுக்கு மட்டும் தான் தெரியும். ஓகேவா? அப்படி நாங்கள் கட்டிட்டு வந்துட்டோம். வந்து இங்கேயும் வந்து அதே மாதிரி வீடு கட்டேன்னு சொன்ன பார்த்தீங்களா, வீடு கட்டினதுக்குள்ளே எவ்வளோ கஷ்டப்பட்டேன். வீடு கட்டும்போதும் எல்லா வேலையும் நானே தான் பார்த்தேன். இதே மாதிரி தான் ஒரு நாள் ஃபுல்லாக இட்லி கடையும் போட்டுக்கிட்டு வீடு கட்டும் போது அவங்களுக்கும் வந்து ஹெல்ப் பண்ணிக்கிட்டு டீ போட்டு கொடுத்துட்டு கூட அவங்களுக்கு என்னென்ன ஒத்தாசை பண்ணணுமோ பண்ணுவேன். என்னால் முடிஞ்ச அளவுக்கு ஜல்லி மண் எல்லாமே தூக்கி கொடுப்பேன், அள்ளி கொடுப்பேன், எல்லாமே பண்ணேன். கல்லெல்லாம் தூக்கி நாங்கள் தான் மாடிக்கு ஏற்றணும், எல்லா வேலையுமே நாங்களும் பண்ணோம். கஷ்டப்பட்டிருக்கோம், நிறைய கஷ்டப்பட்டிருக்கோம். அது மாதிரி இட்லி கடையும் போட்டு போட்டு நல்லா வேலை செஞ்சேன். வீட்டுக்கு புது வீட்டுக்கு வந்தோம். வந்த உடனே ஒரு வருஷம் நல்லா போச்சு. இதே மாதிரி தான் இட்லி வியாபாரம் பண்ணிக்கிட்டே தான் இருந்தேன். ஆனால் அதுக்கப்புறம் இன்னொரு பெரிய பூகம்பமே எனக்கு கிடைச்சிது. ஆனால் அதுலேருந்தும் கடவுள் என்னை கைவிடலை, காப்பாற்றிட்டாரு. அது என்னன்னு அடுத்த வீடியோவில் சொல்கிறேன். நம்ம வீடியோஸ் பிடிச்சதுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். உறவுகளே, பாய்.